என்ன ஒரு குடும்ப வாழ்க்கை. இந்த உடையப்பா படையப்பா எந்திரிக்கவும் மாட்டேன்றாங்க. காலையில இவ்வளவு நேரம் ஆச்சு. இந்த அனிதா பிள்ளை எங்க போச்சுன்னு தெரியல. அது ஏய் தருதலைகளா எந்திரிக்கிறாரே. வேலையை உருப்படியா பண்ண மாட்டியா நீ? எங்க துணியை எடுக்க போன எடுத்துட்டு வந்துட்டியா?
எடுத்தாச்சுமா.
போங்க. கொஞ்சமா சமையலுக்கு ஹெல்ப் பண்ணணும், அதுவும் பண்ண மாட்டேங்கிற. எங்க உங்க தம்பிக என்ன பண்றாங்க?
இன்னும் எந்திரிக்கல, இன்னும் எந்திரிக்கல.
இன்னும் எந்திரிக்கலையா? எனக்கு இப்படிதான் பண்ணுவாங்க.
எவ்வளோ டென்ஷனா இருக்காங்க. சொல்லலாமா வேணாமா?
என்ன என்ன யோசிக்கிற? நான் என்ன வேலை சொன்னேன்?
அவங்கள எழுப்ப சொன்னீங்க.
போ, அந்த வேலையை பாரு, போ.
இன்னைக்கு என்ன ஆனாலும் நான் அம்மாட்ட சொல்லியே ஆகணும். இப்போ வேற டென்ஷனா இருக்காங்க, சொன்னா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. ஸோ பரவாயில்ல, இன்னைக்கு சொல்லியே ஆகணும். சொல்லு. அம்மா, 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 நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன
நான் லவ் பண்றேன்.
லவ் பண்ற? இந்த மூஞ்சிக்கு லவ்? நாட்டுல நம்மளை தவிர எவனும் உருப்படியா இல்ல போல. எல்லாரும் பொறிக்கத்தனம் பண்றாங்க. சரி, ஒரு படத்தை கூட பார்க்க முடியல, எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
பேர் சொல்றாங்க. என்னம்மா பண்றீங்க?
பார்த்தா தெரியலையா? பேப்பர் படிச்சிட்டு இருக்கேன்.
பேப்பர் படிக்கிறீங்க சரி, எதுக்கு இப்படி தலைகீழா படிக்கிறீங்க? அப்புறம் எப்படி புரியும்?
உன்னை நான் 10 மாசம் சுமந்து பெத்தவ, எனக்கு தெரியாதா எப்படி படிக்கணும்னு? நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? எனக்கு தெரியும் எப்படி படிக்கணும்னு.
என்ன காலைல சொன்னேன்லம்மா, நான் லவ் பண்றேன்னு சொல்லி. உண்மைதாம்மா, நான் லவ் பண்றேன்.
அப்படியா பாப்பா அனிதா, நம்ம ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். உங்க அப்பனை வச்சுட்டு ஒரு உருப்படியான வேலையும் பார்க்கல அவரை, சரியா? அதனால நம்ம வந்து ஒரு பணக்காரனா பார்த்து என்ன உனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது தான் என்னோட பெரிய லட்சியமே, ஓகேவா? அதனால நம்ம வந்து வேற மாப்பிள்ளைய பார்ப்போம். நமக்கு லவ் எல்லாம் செட் ஆகாது, ஓகேவா?
அம்மா அவருமே பணக்காரர் தான்மா.
பணக்காரனா
ஆமா.
உன்னை ஏமாத்திருப்பா அனிதா.
இல்லம்மா, அவர் நாளைக்கு வர சொல்லியிருக்கேன். அவர் வரேன்னு தான் சொன்னார் உங்களை பார்க்கறதுக்கு. நீங்க வேணா பேசி பாருங்கம்மா.
உனக்கு வரப்போற மாப்பிள்ளைய வச்சுதான் நம்ம எதிர்காலமே இருக்கு. அதுக்குதான் நான் பிளான் பண்ணிட்டு இருக்கேன். நீ பேசாம லவ் கிவ்னு வந்து சொல்லிட்டு இருந்தேன்னா அவனும் இதுவா இருந்துச்சுன்னா என்ன பண்றது நம்ம? அவனுக்கு சேர்த்து சோறு போட முடியுமா சொல்லு? நான் வேற மாப்பிள்ளை பாக்குறேன், நல்ல மாப்பிள்ளை, பணக்கார மாப்பிள்ளையா பாக்குறேன். சரியா?
என்னை ஏமாத்திருக்கலாம், உங்கள்கிட்ட ஏமாற முடியாதுல்லம்மா. வர சொல்கிறேன், நீங்கள் பேசிக்கோங்க.
எப்ப வர சொல்லிருக்க?
நாளைக்கு வர சொல்லுங்க.
யாரை கேட்டு வர சொன்ன? என்ன கேட்டியா நீ? யாரை கேட்டு வர சொன்ன? ஃபர்ஸ்ட் நீ என்கிட்ட தானே கேட்கணும். உன்னைய வச்சுதான் நம்ம வாழ்க்கையே இருக்கு. ஒரு பணக்கார பையனா பார்த்து அவனை கல்யாணம் பண்ணி வைக்கணும். சரியா? புரியுதா? போ, போய் வேலையை பாரு, போ. இவ வேற பிளான்ல மண்ணள்ளி போடுறதுலயே இருப்பா. நான் ஒரு பணக்கார பையனா பார்த்து வளைச்சு போட்டு இவளை கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம லைஃப்ல செட்டில் ஆகலான்னு பார்த்தா இவ ஒரு பையனை பிடிச்சிட்டு வரா. அவனுக்கு ஒரு தண்டை போடு. இந்த அனிதா பிள்ளை வேற யாரையோ லவ் பண்ணேன்னு சொல்லுது, அவனை வேற பணக்காரன் வேற சொல்லுது. பேசாம அவனை வளைச்சு போட்டுடலாமா? வர சொல்லிதான் பாப்போம். அனிதா, பாப்பா அனிதா,
என்னம்மா?
நீ ஒண்ணு சொன்னியே, அது உண்மையா?
எதுமா?
நீ லவ் பண்ற பையன் பணக்காரன்னு சொன்னியே, அது உண்மையா?
உண்மைதாம்மா.
சரி, நானும் ஒருத்தனை தேடி அலைய முடியாது. நீ லவ் பண்ற பையனை வர சொல்லு பாப்போம் நாளைக்கு.
உண்மையாவாம்மா?
உண்மையிலதான் சொல்றேன். நான் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் நீ முடிவு பண்ணணும், சரியா?
சரிங்க.
அதுக்கு முன்னாடி நீ முடிவு பண்ணக்கூடாது. நான் ஓகே சொன்னாதான் நீ ஓகே சொல்லணும். வர சொல்லணும்.
நாளைக்கு அம்மா வர சொல்லிட்டாங்க. நாளைக்கு கரெக்ட் டயத்துக்கு வந்துரு சரியா? என்னை பார்க்க வரப்போ லேட் லேட்டாக வந்த மாதிரி வந்துடாத சரியா? வேகமா வந்துரு, ஓகேவா? பாய்.
தருதைகளை பெத்து வச்சுட்டு நான் படுற பாடு. ஏ எந்திரிக்கிறா, டேய் படையப்பா படையப்பா எந்திரிக்கடா. டேய்,
3. சும்மா தொண தொண தொணன்னு காலையில.
10 மணி தான் ஆகுது, அதுக்குள்ளே எழுப்பி விடுறீங்க.
முக்கியமான விஷயம்டா, நம்ம எதிர்காலமே அதுல தாண்டா இருக்கு.
சரி, என்னதான் அந்த முக்கியமான விஷயம் சொல்லுங்க. அப்படி என்ன எதிர்காலம்?
முதல் இந்த தலகாணி வர கிழிஞ்சிருக்கு, அத மேல போட்டிருக்க.
ஆ,
நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாங்க? கிழிஞ்சதை கீழே போடு, கிளியாத மேல போடு, மாட்டி வை ஃபர்ஸ்ட்.
என்ன பருத்தி மூட்டை வச்சிருந்தா என்ன?
நம்ம கௌரவம் முக்கியம், சரியா?
சரி, அது இதை சொல்றதுக்கு தான் இது முக்கியமான விஷயமா?
நம்ம அனிதா இருக்குல்ல, அனிதா லவ் பண்ணுதான்.
ஆ, ஆமா. ஏதாவது காமெடி கிமெடி பண்ணாங்க, காலங்காத்தால வந்துக்கிட்டு சும்மா லவ் பண்ணது இது பண்ணது அது ஒர்த்தே கிடையாது.
டேய் எந்திரிக்கடா டேய்.
அதுக்கு நீங்க ஏதாவது சொன்னாங்க
யாரு ஒருத்து கிடையாது.
என்ன அது?
அனிதா.
அனிதா ஒத்து கிடையாதா? உனக்கு தெரியுமாடா பையன் பணக்கார பையனாடா?
யார் பையன்?
அந்த பையன் லவ் பண்ற பையன் அனிதா.
எந்த பையன்? யார் லவ் பண்றா?
அனிதா சந்துருன்ற பையனா லவ் பண்ணுதான்.
காலங்காத்தால எழுப்பி விட்டு காமெடி பண்ணிக்கிட்டு. சரி, கம்பி கட்டுற கதையெல்லாம்
சொல்றத மட்டும் கேளுங்கடா.
சும்மா அதுவே ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீங்க ஏதாவது கம்மௌண்ட அலோவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கேட்டா.
உண்மையிலே விசாரிச்சேன் அந்த பிள்ளைய, பணக்கார பையன் தான் சொல்லுது.
சரி. ம்
நம்ம பிளான் படி அந்த பையனை வர வச்சு பேசுவோம், சரியா?
ம்
உண்மையிலேயே அவன் பணக்காரனா இருந்தா வளைச்சு போட்டு செட்டில் ஆயிரும், சரியாடா?
ம் ம் ம்.
உடையப்பா, தூங்காத, முக்கியமான விஷயம் இது.
என்ன காமெடி பீஸா வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னே தெரியல. சரி, நீங்க ரெண்டு பேரும் தான் அதாவது காமெடி கீமெடி பண்ணி என்ன காலங்காத்தால ஏதாவது ஃபன் பண்றீங்களா உங்களை வச்சு?
யாரு காமெடி பீஸ்? அவன் எதிர்காலம் நல்லா இருக்கணுமா வேணாமா?
என்ன நல்லா இருக்கணுமா வேணாமா?
செட்டில் ஆகணுமா வேணாமா?
ஃபர்ஸ்ட் அந்த பிள்ளைய கூப்பிடுங்க, அனிதாவை. எதையாவது சொல்லாங்க, அந்த பிள்ளைய கூப்பிடுங்க ஃபர்ஸ்ட் பேசலாம்.
இப்பெல்லாம் பேசக்கூடாது.
சரி.
அந்த மாப்பிள்ளை வரட்டும், அவனை விசாரிப்போம்.
ஆ ஆ
இப்ப எத்தனை கோடி சொத்து வச்சிருக்கான்னு கேட்போம்.
சரி.
அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவோம், சரியா? அப்படி அவன்கிட்ட எதுவுமே இல்லைன்னா அப்படியே விரட்டி விட்டுருவோம், ஓகேவா?
ம்.
சரியாடா உடையப்பா?
ஆ.
படையப்பா, பிளான் படி.
ம் சரி சரி.
நீ உன் ஃப்ரெண்டு கிட்ட கேளுடா, அந்த வீடை வாடகைக்கு எடுப்போம் ஒரு நாளைக்கு. வரவன் பணக்காரனா, சரியா?
ம். சரி சரி, பேசுவோம் பேசுவோம்.
ஒரு நாளைக்கு மட்டும் வாடகை எடுத்து அவன் ஒரு பெரிய பணக்காரன் மாதிரி கெட்டப் போட்டு நாளைக்கு, சரியா?
ம் ம். அவ்வளோதானே, கேட்போம். தூங்க விடுங்க, ஃபோன் வந்துச்சு.
வேணா சரி, போலாமா? மாப்பிள்ளை எப்ப வராரு?
போலாம்டா, போலாம்.
என்னவா செயின்லாம் புதுசா இருக்கு, தங்க செயினா?
கவரிங்கடா.
கவரிங்க?
ஆமா, இந்த கவரிங்கே பக்கத்து வீட்டுலதான் வாங்கிட்டு வந்தேன். சொன்னாக்கா இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுல வாங்கிட்டு வந்தேன்.
ஓ, இதெல்லாம் போட்டாதான் மாப்பிள்ளை வர்றதுனால போட்டிருக்கீங்க.
வரவன் பணக்காரனாண்டா.
அதுக்கு இதெல்லாம் போட்டாதான் நம்புவாரா?
சரி, ஆமா,
சரி சரி, வாங்க போலாம். என்னெல்லாம் கொடுமையெல்லாம் இருக்கு.
நடிக்கணும்லடா, நம்ம பணக்காரங்க மாதிரி நடிக்கணும்ல.
ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
அப்ப இதெல்லாம் போட்டாதானே நம்புவாங்க,
மயங்க கழுத்துல ஒண்ணுமே இல்லை.
சரியா?
மாப்பிள்ளை பெரிய ஆளு.
மாப்பிள்ளைய வளைச்சு போட்டு நம்ம ஃபுல்லா உனக்கு 100 பவுன்ல செஞ்சு போடுறேன், சரியா? வா.
ம் எக்ஸ்கியூஸ் மீ,
யாரு
அனிதா இருக்காங்க?
நீங்க? யாரு?
நான் தான் சந்துரு. அனிதா உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க.
Chandru. Yeah yeah yeah, I know. Sit down.
Thank you.
Udaiyappa, Padayappa, வாங்க இங்க.
என்னடா நீ மட்டும் வர? அவன் எங்க?
நீங்க தானே வெளியே அனுப்பிச்சு விட்டீங்க, அதனால அங்கே போயிருக்கான்.
ஆமா, அந்த இண்டஸ்ட்ரியை பார்த்துட்டு வர சொன்னேன், அதுக்கு போயிருக்கானா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, சொல்லுங்க சந்துரு.
அனிதா உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பா, 4 வருஷமா நாங்கள் வந்து லவ் பண்ணுறோம்.
ம்,
ஸோ இப்போ your permission வந்து மேரேஜ் பண்ணலான்னு இருக்கோம்.
அப்படியா? அப்பா என்ன பண்றாங்க?
அப்பா வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
என்ன பிஸ்னஸ்?
இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேர் எடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ஃபாரினுக்கு நேற்று குட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ண என்னாச்சு?
அது வந்து இப்போதான் போய் சேரப்போகுது. போய் சேர்ந்த பிறகு தான் என்னன்னு முடிவு வரும்.
ஓகே ஓகே, சரி, ஓகே. அக்கௌண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டியா?
அதான் அண்ணன் வந்த பிறகு தான் செக் பண்ணோம். அவர் தான் மேக்ஸில் புள்ளியாச்சே.
அவனுக்கு கால் பண்ண வர சொல்லு.
ம் சரி.
அனிதா உட்காருப்பா. சொல்லுங்க சந்துரு, வேற என்னென்ன பிஸ்னஸ் பண்றீங்க?
ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறோம்.
Okay.
Oils, import exports, construction, real estates அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம்.
ம், ஓகே. மந்த்லி டேர்ன் ஓவர் எவ்வளோ?
Monthly turn over just 1000 crores.
உடையப்பா, நம்மளோட டேர்ன் ஓவர் எவ்வளோ?
ம் நம்மளுக்கு டேக்கே 1000 வந்துக்கிட்டு இருக்கு.
1000 சியா?
ஆ 1000 C.
சரி, ஓகே சந்துரு, கேட்டீங்கல்ல, எங்களோட பிஸ்னஸ் வந்து உங்களை விட பெருசு, ஓகேவா? ஸோ நாங்கள் வந்து அனிதாவை அவங்களுக்கு மேனேஜ் பண்ணி கொடுக்கணும்னா நிறையா ஒரு டிமாண்ட்ஸ் இருக்கு. ஒரு 5 டிமாண்ட் இருக்கு.
டிமாண்டா?
ஆமாம், அந்த 5 டிமாண்டை நீங்கள் வந்து நிறைவேற்றிட்டீங்கன்னா ஓகே, நான் சம்மதிக்கிறேன் இந்த கல்யாணத்துக்கு.